Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம sanikilamai parigaram பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு விடிவு காலம் பிறக்க எட்டு சனிக்கிழமை இதை செய்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சனிக்கிழமை அப்படின்னாலே சனி பகவானுக்கு உகந்த நாள், பெருமாளுக்கு உகந்த நாள். அந்த சனிக்கிழமை அன்று நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அந்த தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து தீர்வினை கொடுக்கும். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு எட்டு சனிக்கிழமை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நீங்கள் அந்த மீளா துயரிலிருந்து கண்டிப்பாக மீண்டு வரலாம். அது என்ன பரிகாரம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து அந்த பிரச்சனைகளை சந்திக்காதவர்கள் கிடையாது. நிம்மதியை இழந்தவர்கள், தாங்க முடியாத சொல்ல முடியாத அந்த கஷ்டத்தை அனுபவிப்பவர்கள் தான் அதிகம். அந்த பத்து பர்சன்ட் வேணால் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். பெரிய கோடீஸ்வரர்கள் கூட பணம் இருந்தாலும் அந்த நிம்மதி இல்லாமல் தவிக்கலாம். பணம் இருந்தாலே நிம்மதி சந்தோஷம்லாம் வந்துடும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. நம்ம கிரக பலனை வைத்துத்தான் நமது சந்தோஷமும் நிம்மதியும் நம்ம படுற கஷ்டங்களும் வந்து இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் சனி பகவான். ஒரு மனிதன் செய்திருக்கக்கூடிய நல்லது கெட்டது இவைகளை வந்து வைத்துத்தான் சனி பகவான் வந்து நற்பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுப்பார். அதனால் நாம் படுகின்ற அந்த கஷ்டத்தை போக்குவதற்கு இந்த மாதிரி சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்த அன்று சின்ன சின்ன எளிய பரிகாரங்களை சனீஸ்வரனை நினைத்து நீங்கள் செஞ்சாலே போதும். நமக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்புகளையும் அந்த கெடு பலன்களையும் நிச்சயமாக குறைத்து கொள்வார் சனி பகவான். அதில் ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் சனிக்கிழமை மாலையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இதை வந்து ஆறு மணிக்கு மேலே தான் நீங்கள் வந்து செய்யணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஒயிட் பேப்பர் வந்து வேணும். அதில் வந்து எந்த விதமான கிறுக்கலோ அல்லது கசங்கியோ இருக்கக்கூடாது. நீட்டான ஒரு வெள்ளை நிறத்தாளை வந்து எடுத்துக்கிறோங்க. அதில் வந்து நம்ம எழுதுவதற்கு கருப்பு இங்க் உள்ள பேனா, அதாவது கருப்பு மையில் நம்ம வந்து எழுதணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை, பெரிய கஷ்டத்தை வந்து இதில் வந்து எழுதுங்க. எது வந்து உங்களை விட்டு போனால் நீங்கள் வந்து சந்தோஷமும் நிம்மதியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னா அதை வந்து இதில் வந்து எழுதணும். இப்போது எனது கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இந்த மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் வந்து எழுதணும். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் அதை வந்து எழுதலாம். அப்படி இல்லை வேறு யாராலையாவது உங்களுக்கு வந்து பிரச்சனை, ரொம்ப கஷ்டத்தை அவங்களால அனுபவிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க பேரை எழுதி இவர்களால் எனக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்றத எழுதுங்க. அல்லது ஏதாவது உங்களுக்கு வந்து சொத்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸுன்னு அலையிறீங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையிலிருந்து நான் வந்து வெளியில் வந்துட்டேன், நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி எழுதுங்க. உங்களுக்கு எந்த ஒரு தாங்க முடியாத பிரச்சனை, தாங்க முடியாத கஷ்டம் வந்து உங்களுக்கு இருக்கோ, உங்கள் மனதை புண்படுத்தக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு தீர்ந்து விட்டது, அது வந்து உங்களை விட்டு விலகி விட்டது அப்படின்றத அதில் வந்து எழுதிட்டு நீங்கள் வந்து நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்றதையும் அந்த பேப்பரில் வந்து எழுதணும். இந்த பேப்பரை நீங்கள் எழுதிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து ஒரு ஒன்பது முறை நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. ரொம்ப ஒரு ஹேப்பியாக, ஒரு சந்தோஷமாக அதை வந்து நீங்கள் வந்து சொல்லணும். அது வந்து உங்களுக்கு நடந்த மாதிரியே நீங்கள் வந்து அதை அனுபவித்து நீங்கள் சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில் கடன் இருக்குது, தலை மூழ்கிற அளவுக்கு கடன் இருக்குது. அந்த கடனே உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த சந்தோஷத்தை நாம் வந்து இதை படிக்கும் பொழுது நிச்சயமாக காட்ட வேண்டும். இந்த மாதிரி ஒன்பது முறை இந்த பிரச்சனையை நீங்கள் தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எழுதியதை அப்படியே வந்து ஒன்பது முறை சொல்லிட்டு சனி பகவானை வந்து நன்றாக வணங்கி கொள்ளுங்கள். சனி பகவானை தெரிந்தோ தெரியாமலோ நான் செய்த பாவங்கள் பிழைகளை எல்லாம் பொறுத்து எனக்கு வந்து என் மன்னிப்பை அளித்து எனக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள், அந்த தாங்க முடியாத பிரச்சனைகளை குறைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சனி பகவானை நன்றாக மனதுக்குள் வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிட்டு அந்த பேப்பரை வந்து அப்படியே சுருட்டிக்கிடலாம். நம்ம வந்து அந்த பேப்பர் வந்து உங்கள் கை அகலத்துக்கு இருந்தால் போதும். அந்த பேப்பரை வந்து அப்படியே ஒரு பேனா மாதிரி சுருட்டிட்டு நீங்கள் தீபமும் மெழுகுவர்த்தியும் அதில் வந்து காட்டலாம், காட்டி எரித்து விடலாம். இல்லைன்னா இன்னுமே ஒரு சிறப்பான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சூடத்தட்டில் பச்சை கற்பூரம் கொஞ்சமாக வச்சு அதை வந்து நீங்கள் அதை கற்பூரத்தை வந்து ஏற்றி அதில் வந்து அந்த பேப்பரை வந்து எரிச்சிட்டிங்க அப்படின்னா மிக மிக விசேஷம். விரைவிலேயே அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து தீர்ந்துவிடும். அந்த துகள்கள், அந்த எரிந்து முடிந்த அந்த பேப்பர் துகள்கள், கறி துகள்களை நீங்கள் வந்து சிங்கில் கொட்டி தண்ணியை திறந்து விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா செடி மரம் அந்த மாதிரி அதுக்கு அடியில் வந்து போட்டுடலாம். கால்படாத இடத்துல வந்து நீங்கள் போட்டுருங்க. சிங்கில் கொட்டி தண்ணீரை திறந்து விடுறதே பெஸ்ட்டு. அது மாதிரி செஞ்சுருங்க. இதை வந்து ஒரு எட்டு சனிக்கிழமை நீங்கள் வந்து செய்யணும். உங்களால் தொடர்ந்து செய்ய முடியல அப்படின்னா அந்த வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரம் வந்து நீங்கள் செய்யலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மாதிரி உங்கள் பிரச்சனை சீக்கிரம் அந்த எட்டு வாரத்திற்குள்ளே முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த பிரச்சனையை வந்து தீ நீங்கள் வந்து இதே முறையில் வந்து செய்யலாம். இதை வந்து நீங்கள் உங்கள் கஷ்டத்தை மட்டும்தான் இதை வந்து எழுதணும். நம்ம வந்து அது வேணும் இது வேணும் அப்படின்றத எழுதக்கூடாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை, துயரம், கஷ்டங்கள் இவை அனைத்தும் தீருவதற்கு ஒரு அற்புதமான ஒரு sanikilamai parigaram இது. அதனால் அதை மட்டும்தான் எழுதணும். இதை நீங்கள் தொடர்ந்து எழுதும் பொழுது நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகள், அந்த ஒரு கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு விடிவு காலம் வந்து உங்களுக்கு வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து கிடைத்துவிடும். இதில் நீங்கள் என்ன எழுதியிருக்கிறீங்களோ அது வந்து அப்படியே கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு நடக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இரவு வரைக்கும் பதினோரு மணி வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.